Hello friends, welcome to Digital Explains. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேர்ல்டு வைடாக எல்லாராலையும் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்புக்கும் ஜோகோவோட ஆப்பான அரட்டை ஆப்புக்கும் உள்ள வித்தியாசங்கள்லாம் என்னென்ன, ரெண்டு ஆப்புக்கும் உள்ள ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன, ரெண்டு ஆப்போட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற ஃபுல் கம்பேரிசன் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்திருக்கேன், ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவோட எண்டில் ரெண்டு ஆப்போட ஃபுல் ஃபீச்சர்ஸும் நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஆப்பை இதுக்கு மேலே இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க, இனிமேல் எந்த ஆப்பை யூஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ரெண்டு ஆப்புமே யூஸ் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டாக ரெண்டு ஆப்புக்குமே உள்ள பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டாக வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஃபேஸ்புக்கால் வாங்கப்படுது. அப்படி ஃபேஸ்புக்கால் வாங்கப்பட்ட வாட்ஸ்அப் தான் இன்றைக்கி மெசேஜ் பண்ணுறதுக்கான ராஜானே சொல்லலாம். ஏன்னா இப்போ வேர்ல்டு வைடாக டூ பில்லியனுக்கும் அதிகமான யூசர்ஸால் யூஸ் பண்ணப்படுது. நெக்ஸ்ட் வந்து Arattai. Arattai வந்து இந்தியாவை பேஸாக கொண்டிருக்க Zoho கார்பரேஷனால் கிரியேட் பண்ணப்பட்டது. இந்த ஆப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே அறிமுகப்படுத்தப்பட்டாலும் இப்போ தான் எல்லாருக்கும் மத்தியில் பிரபலமாயிட்டே வருது. ஃபர்ஸ்ட்டாக ரெண்டு ஆப்புக்கும் இருக்கிற ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டாக ப்ரைவேசி அண்ட் செக்யூரிட்டி. வாட்ஸ்அப்பில் மெசேஜ், கால்ஸ் இது மாதிரி இருக்க எல்லாத்துக்குமே என் டு என் என்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதோட மெட்டா கம்பெனியோட சில மெட்டா டேட்டாஸ்லாம் ஷேர் பண்ணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து Arattai ஆப்பில் கால்ஸ், வீடியோ கால்ஸ்க்கெலாம் என் டு என் என்கிரிப்ஷன் இருக்குது, ஆனால் சேட்டிங்க்கு கிடையாது. ஆனாலும் இது சீக்கிரமாகவே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் Arattai ஆப்பில் இருக்க ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இன்னொன்று என்னென்னா, இதில் விளம்பரங்கள் கிடையாது, அதாவது ஆடு கிடையாது. அதுக்கப்புறம் நம்மளோட டேட்டாஸ் எல்லாமே இந்தியன் டேட்டா சென்டர்ஸில் தான் ஸ்டோர் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது இந்தியன் யூசர்ஸ்க்கு ஒரு பெரிய நல்லதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து குரூப் லிமிட், அதாவது ஒரு குரூப்பில் அதிகபட்சமாக எவ்வளோ பேர் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் Arattai ஆப்பில் அதிகபட்சமாக ஆயிரம் பேர் தான் இருக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ்னாலும் ரெண்டுமே சேமான ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறம் மல்டி டிவைஸ் சப்போர்ட், அதாவது ஃபோனில் யூஸ் பண்ணுறோம், டெஸ்க்டாப்பில் யூஸ் பண்ணுறோம், டிவியில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, இது மாதிரி வாட்ஸ்அப்பை வந்து ஒரே நேரத்தில் நாலு டிவைஸில் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை லாகின் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு மொபைல் கட்டாயமாக வேணும். ஆனால் Arattai ஆப் வந்து ஸ்மார்ட் ஃபோன், டெஸ்க்டாப் இதில் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வாட்ஸ்அப்பில் இல்லாத ஒரு பெஸ்ட்டு ஃபீச்சர் இதில் இருக்குது என்னென்னா, ஆண்ட்ராய்டு டிவிக்கான ஸ்பெஷல் ஆப்பாக இந்த Arattai ஆப்பில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து வாட்ஸ்அப்பில் கிடையாது. அடுத்து வந்து மீட்டிங் ஃபீச்சர்ஸ்.
வாட்ஸ்அப்பில் வந்து நார்மலாக வீடியோ கால்ஸ் பேசிக்கலாம், ஆடியோ கால்ஸ் பேசிக்கலாம். ஆனால் மீட்டிங் அப்படிங்கிறதுக்கான தனியான எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. ஆனால் அரட்டை ஆப்பில் மீட்டிங்ஸ்னு ஒரு டேபே கொடுத்துருக்காங்க, தனி டேபே. ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள் மீட்டு, ஜூம்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தனியாக மீட்டிங்ஸ்னு ஒரு டேபே கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக நம்ம மீட்டிங் க்ரியேட் பண்ணி அதில் மீட்டிங்கும் நம்ம ஹெல்ப் பண்ணிக்கலாம். அடுத்து பாக்கெட். பாக்கெட் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இப்போ யூ அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம நம்பருக்கே நம்மளே சென்ட் பண்ணிக்கிற மெசேஜஸ் தான் அரட்டையில் பாக்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம யூ அப்படின்னு சொல்லியிருக்கோம், நம்ம நம்பர் போட்டு நம்ம நம்பர் சேவ் பண்ணியிருந்தால் அப்படி இருக்கும், நமக்கே சென்ட் பண்ணிப்போம் இல்லையா, my self, அந்த மாதிரி மெசேஜில் அரட்டைக்கு பாக்கெட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிஸ்னஸ் ஃபீச்சர்ஸ், அதாவது வாட்ஸ்அப் பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக வச்சுருக்காங்க. ஆனால் அதோட விஷயம் வந்து அரட்டை ஆப்பில் இப்போதைக்கு கிடையாது. மேலும் ஃபியூச்சர்ஸில் வந்தாலும் வரலாம். இது வரைக்கும் ரெண்டு ஆப்பில் இருக்க ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்னு பார்த்தோம். இப்போ அதோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் வந்து வேர்ல்டு வைடாக கான்வர்சேஷன் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட் ஆப்னே சொல்லலாம். ஏன்னா வேர்ல்டு வைடாக எல்லாருமே மோஸ்ட்லி வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வேர்ல்டு வைடாக கான்வர்சேஷன் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாட்ஸ்அப் தான் பெஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து இவங்க எல்லாத்துக்குமே என் டு என் என்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. சேட்டாக இருக்கட்டும், கால்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லாத்துக்குமே என் டு என் என்கிரிப்ஷன் இருக்கனால இது சேஃப்டிக்கும் மஸ்டான ஒரு விஷயம் தான். அடுத்து வந்து இவங்க வந்து இன்னும் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸான பேமெண்ட்ஸ், போல்ஸ், அவேட்டர்ஸ், இது மாதிரி நிறைய விஷயம்லாம் வச்சுருக்காங்க. வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க அவங்க எல்லாத்துக்குமே அதே தெரியும். அதே மாதிரி நம்ம அரட்டை சைடு வந்தோம்னா மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்னால இந்தியன்ஸ்க்குலாம் ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக எல்லோரும் பார்க்குறனால அது ஒரு மெயின் ஸ்பெஷலாக இருக்கும். அடுத்து வந்து டேட்டா சேஃப்டி. ஏன்னா முன்னையே சொன்ன மாதிரி இதோட டேட்டாஸ் எல்லாம் இந்தியன் சர்வர்ஸில் தான் ஸ்டோர் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் டேட்டா சேஃப்டி ஒரு பெட்டரான மெத்தடாக இருக்கும். அடுத்து வந்து விளம்பரங்கள் இல்லை. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இதில் வந்து ஆடே கிடையாது. அதனால் ஆடு இருக்க ப்ராப்ளம் இதில் இல்லாதனால அது ஒரு இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸாக இருக்கும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்க மாதிரி மீட்டிங்ஸ் அண்ட் ஆண்ட்ராய்டு டிவிக்கான ஸ்பெஷல் ஆப்ஸும் இருக்குது. அதனால் ரெண்டு ஆப்புக்குமே நல்ல ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது.
இறுதியாக நான் ரெண்டு ஆப்புக்கும் உள்ள ஃபீச்சர்ஸ்லாம் என்ன, டிஃப்ரென்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் நீங்கள் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ண போகிறீங்களா இல்லை இந்தியாவோட அரட்டையை யூஸ் பண்ண போகிறீங்களாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இல்லை ரெண்டு ஆப் யூஸ் பண்ணாலும் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பும் யூஸ் பண்ணலாம், அரட்டையும் யூஸ் பண்ணலாம், இல்லை ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன ஃபீச்சர்ஸ்லாம் வச்சு உங்களுக்கு எந்த ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சேஃப்டியாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.